பொறுத்த வரைக்கும் ஊர் பெயர்களும் அதுக்கான மருவு சொற்களும் அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்காக நூறு மருவு சொற்களை கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ முதல் சொல் பாருங்கள், மாமல்லபுரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான மருவு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் வரும். ஸோ மாமல்லபுரம் வராது, மகாபலிபுரம் வரும். ஸோ எம் தந்தை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம், எந்தைன்னு சொல்லுவோமா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து சூரலூர், அதுக்கான மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலூர்னு வரும். சூரலூருக்கான மருவு சூலூர். அடுத்து பனங்குடி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம்னா பனவைம்போம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மூணு சுழினா தான் வரும். அடுத்து கொடைக்கானல் அப்படிங்கிறதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடை அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து பழவந்தாங்கல் அப்படிங்கிறதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்குது பல்லவன் தாங்கல்னு வரும். ஸோ பலவன் தாங்களோட மருவு பல்லவன் தாங்கல். என்ன கேட்டிங்கன்னா ஒரு பேப்பரும் பெண்ணும் எடுத்து நான் சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், ராஜராஜேஸ்வரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ராஜராஜேஸ்வரோட மருவு என்ன அப்படின்னா தாராசுரம்னு வரும். சரி, இப்போ அடுத்து முதுகுன்றம். முதுகுன்றம் அப்படிங்கிற ஊரோட மருவு என்னன்னு கேட்பாங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து விருதாச்சலம்னு வரும். ஸோ முதுகுன்றம் அப்படின்னா விருதாச்சலம். அடுத்து பழமுதிர் சோலை, அதை சொல்லும் போதே எல்லோரும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ இதுக்கான மருவு வந்து பழமுதிர் சோலைன்னு வரும், மூ வரும். அடுத்து பாருங்கள் நாலு கோட்டை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சொல்லே மருவு சொல் தான். நாலு கோட்டை அதுக்கான மருவு வந்து சிவகங்கைன்னு வரும். சரிங்களா? நம்ம சிவகங்கைங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதோட ஒரிஜினல் பேர் வந்து நாலு கோட்டை. இப்போ அடுத்து திருக்கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திருக்கொடிமாட செங்குன்றூர். ஸோ இதோட மருவு பேர் என்னன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்னா திருச்செங்கோடுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். திருச்செங்கோடு இதை இதை அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பேர் இல்லையா? ஸோ அடுத்து பாருங்கள் தவத்துறை, இதோட மருவு என்னன்னு யோசிக்கணும். தவத்துறை இதோட மருவு வந்து லால்குடின்னு வரும். லால்குடிங்கிறது தான் தவத்துறையோட மருவு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்பாங்க. சோழிங்கநல்லூர். ஸோ இதோட மருவு என்ன அப்படின்னா சோளிங்கர்னு வரும். எந்த இல்லு வருதுன்னு பாருங்கள், இந்த இலை வரும். சரிங்களா? அந்த இலை போய் இந்த லகரம் வருது. அடுத்து கசத்தி யாறு அப்படிங்கிறதோட மருவு என்னன்னு பார்ப்போம். கசத்தி யாறு எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்ப்போமா? கசத்தி யாரோட மருவு என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கயத்தாறுன்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்து உகுநீர்கல், அதாவது உகுநீர்கல் இதோட மருவு என்ன? அடிக்கடி யூஸ் பண்ணுறது, நம்ம அடிக்கடி போகிற இடம், ஒகேனக்கல் அப்படிங்கிறது ஆன்சர். உகுநீர்கல் அதோட மருவு ஒகேனக்கல். அடுத்து மதிரை. மதிரை அதாவது புராணங்கள்லாம் மதுரைங்கிற வார்த்தை தான் இருக்குது, மதுரைங்கிற வார்த்தை கிடையாது. நம்ம தான் என்ன பண்ணிகிட்ருக்கோம், மதுரைன்னு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ மதுரையோட மருவு வந்து மதுரைன்னு வரும். அடுத்து திரிசூலம் அப்படிங்கிற ஊரோட மருவு என்னன்னு தெரியணும். திரிசூலம் அப்படின்னா திருச்சூர்னு அர்த்தம், திருச்சூர்னு சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து பொழில் ஆட்சி. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பொழில் ஆட்சி. இதோட மருவு என்ன? பொள்ளாச்சின்னு வரும். சரிங்களா? பொள்ளாச்சி அப்படின்னு வரும். அடுத்து வெண்கல்லூர் அப்படிங்கிறதோட மருவு என்னன்னு தெரியணும். வெண்கல்லூர் அப்படின்னா பெங்களூரை தான் என்னன்னு சொல்கிறோம். முன்னாடி வெண்கல்லூர்னு சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. வெண்கல்லூர் என்னன்னு சொல்கிறாங்க? பெங்களூருன்னு சொல்கிறாங்க. அடுத்து வெற்றிலை குண்டு. சரி, சொல்லும் போதே வந்துடுது வெத்தலை குண்டு. நம்ம வத்தலை குண்டு வத்தலை குண்டுன்னு சொல்லுவோம்ல, அதோட ஒரிஜினல் பேர் என்னவா? வெற்றிலை குண்டு. அடுத்து திண்ணனூர். திண்ணனூர் அப்படிங்கிறது திருநின்ற ஊரோட மருவு. சரி, திண்ணனூரோட மருவு தான் திருநின்ற ஊர். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்து பாருங்க புளியங்காடு. இது கண்டிப்பாக கேட்பாங்க. புளியங்காடோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். ஸோ திண்டிவனத்தை என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்? முன்னாடி புளியங்காடுன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ அதை நம்ம திண்டிவனம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த திண்டிவனத்துக்கு இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. என்னென்னா முந்திரி வனம்பாங்க, அடுத்து திந்திரி வனம்பாங்க. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். எல்லாமே வனம்ங்கிற பேர் வந்து பாருங்க, முந்திரி வனம், திந்திரி வனம். அடுத்து புலிக்காடு. புலிக்காடு அப்படிங்கிறது நான் இந்த ஊரில் தான் இருந்தேன், புலிக்காட்டில் தான் இருந்தேன். சொல்லப்போனால் பழவேற்காடை தான் என்னென்னு சொல்கிறாங்க, முன்னாடி புலிக்காடுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட மருவு என்ன? பழவேற்காடு. அடுத்து திருமறைக்காடு. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் இல்லையா? வேதாரண்யம். திருமறைக்காடு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்? வேதாரண்யம்னு சொல்கிறோம். அடுத்து திருவரங்கம். ஸோ அதோட மருவு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருங்கிறத இப்போ சமஸ்கிருத வார்த்தையில் ஸ்ரீயாக மாற்றிட்டாங்க, ஸ்ரீரங்கம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், திருவரங்கம் ஸ்ரீரங்கம். அடுத்து திருச்சீரலைவாய், என்னோட சொந்த ஊர் திருச்சீரலைவாய், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், திருச்செந்தூர். சரிங்களா? திருச்சீரலைவாய் என்னன்னு சொல்கிறாங்க இப்போ? திருச்செந்தூருங்கிறாங்க. அடுத்து திண்டீஸ்வரம். திண்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊரோட இப்பத்திய மருவு என்னன்னு கேட்பாங்க, திண்டீஸ்வரம். ஸோ இது மட்டும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சேரளம் கொடுத்துருக்காங்க. சேரளம் அப்படிங்கிற மருவு வந்து சேலம்னு சொல்லிட்டு இருக்கோம். சேரளத்தை தான் சேலம்னு சொல்லிட்டு இருக்கோம். சரியா? இப்போ அடுத்து தகடூர். தகடூருங்கிறது இப்போ என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்னு கேட்பாங்க. தகடூர் அப்படிங்கிறது தர்மபுரின்னு சொல்லிட்டு இருக்கோம். தகடூருங்கிறத தர்மபுரிங்கிறோம். அடுத்து திருத்தணிக்கை. திருத்தணிக்கை இந்த ஊருக்கு நான் போயிட்டு வந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட திருத்தணிக்கைக்கு போயிட்டு வந்தேன். அதில் அந்த கைங்கிறத மட்டும் கட் பண்ணுங்க, என்ன வரும்? திருத்தணின்னு வருமா? ஸோ திருத்தணின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? அடுத்து திரு ஆவினங்குடி. திரு ஆவினங்குடி இதுவும் அறுபடை வீடுகளில் ஒன்று தான். ஸோ இது தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள் என்னன்ட்டு. அடுத்து செங்கல்பட்டு. ஸோ இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். செங்கைன்னு சொல்லுவோம். செங்கை, செங்கல்பட்டு, செங்கைன்னு சொல்லுவோம். இந்த செங்கல்பட்டு அப்படிங்கிறதே மருவு தான். ஸோ அதோட ஒரிஜினல் பேர் என்னென்னா செங்கழுநீர் பட்டுன்னு சொல்லணும். செங்கழுநீர் பட்டுங்கிறது தான் ஒரிஜினல் பேர். அதை நம்ம செங்கல்பட்டுன்னு சொல்கிறோம். இப்போ அது மாறி என்ன ஆகிட்டு? செங்கைன்னு மாறிட்டு. ஓகேவா? அடுத்து சின்னத்தரிப்பேட்டை. இதை அடிக்கடி கேட்பாங்க. சின்னத்தரிப்பேட்டை அப்படிங்கிற ஊர் வந்து எப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டைன்னு சொல்கிறோம். சின்னத்தரிப்பேட்டையை சிந்தாதிரிப்பேட்டைங்கிறோம். அடுத்து கோடலம்பாக்கம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறோம்? கோடம்பாக்கம்ங்கிறோம். ஸோ அது பேர்லேயே இருக்குது, கோடலம்பாக்கம் என்னன்னு சொல்கிறோம்? கோடம்பாக்கம். ஓகே. அடுத்து குன்றூர். அதோட மறு பாருங்க, குன்னூர்னு வரும். எங்கடா போகிற? குன்னூர் போகிறம்பா. ஆனால் குன்னூர்னு சொல்லக்கூடாது. அது ஒரிஜினல் பேர் என்ன?
குன்றூர்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்னென்னு சொல்லிட்டு இருக்கோம்? குன்னூர்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஏரிக்காடு, அது என்னன்னு சொல்கிறோம்? ஏரிக்காடு பேரை சொல்லும் போதே உங்களுக்கு அந்த டியூன் வந்துடும். ஏரிக்காடு அப்படிங்கிறது இப்போ என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்? ஏற்காடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து ஈரோடை, ஓடைன்னு முடியணும். சரிங்களா? அதை நம்ம என்னென்னு மாற்றிட்டோம்? ஈரோடுன்னு மாற்றிட்டோம். ஈரோடை அப்படிங்கிறத ஈரோடுன்னு மாற்றிட்டோம். சிதம்பரம் அப்படிங்கிறத தில்லைன்னு சொல்லிட்டு இருக்கோமா. ஸோ நான் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தான் சொல்லுவேன் இல்லையா? நீங்களும் சிதம்பரம் தான் சொல்லுவீங்க. ஆனால் தில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சிதம்பரத்தோட மறு என்னன்னு கேட்பாங்க, தில்லைன்னு எழுதிடணும். அடுத்து சேதுராயன் புத்தூர். சேதுராயன் புத்தூர் அதோட மறு என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும், ஏன்னா இதெல்லாம் தெரியாதது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கேட்டு வைப்பாங்க. சேதுராயன் புத்தூர் இதோட மறு வந்து சேராத்துன்னு ஞாபகம் வச்சுக்கணும், சேராத்து. ஓகேவா? அடுத்து திருக்குருகூர். திருக்குருகூர் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, ஆழ்வார்த்து நகரி நாங்கள் சொல்லுவோம். அதோட பேர் வந்து திருக்குருகூர். ஸோ அதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருகை. அதில் இருக்க அந்த குரு எடுத்துக்கணும், குருகை. ஓகேவா? அடுத்து உறையூர். உறையூர் இதோட மரு வந்து உறந்தைன்னு வரும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. உறையூரோட மருவு என்ன? உறந்தை. அடுத்து திருவாரூர். திருவாரூரோட மரு வந்து ஆரூர்னு வரும். திருவாரூர் தான் அதோட மருவு. அந்த ஆரூரை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, ஆரூர்னு வரும். அடுத்து அடிக்கடி கேட்கக்கூடியது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் கேட்டது மயிலாப்பூர். அதோட மருவு என்னன்னு கேட்பாங்க, மயிலைன்னு சொல்லணும். மயிலாப்பூரோட மருவு என்னது? மயிலை. அடுத்து வண்ணாரப்பேட்டை. அதில் எத்தனை சுழி இன்னும் இருக்குது பாருங்கள், மூணு சுழி இன்னும் இருக்கா? ஸோ அதே மாதிரி அதோட மருவுலையும் மூணு சுழி இன்னும் தான் வரணும், வண்ணைன்னு வரணும். சரிங்களா? அடுத்து பூவிருந்தம் வள்ளி. ஸோ பூவிருந்தம் வள்ளி அப்படிங்கிறத என்னவா எழுதணும்? பூந்தமல்லின்னு எழுதணும். இது சென்னை பக்கத்தில் இருக்கு இல்லையா? பூவிருந்த வள்ளி அதோட மருவு என்ன? பூந்தமல்லி. சைதாப்பேட்டை அதை எப்படி எழுதணும்? சைதைன்னு எழுதணும். சைதாப்பேட்டையை சைதைன்னு எழுதணும். அடுத்து வானவன் மாதேவி அதோட மருவு பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா மானாம்பதின்னு வரும். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. வானவன் மாதேவியோட மருவு என்ன? மானாம்பதி. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மன்னார்குடி. மன்னார்குடியோட மருவு பாருங்க, மண்ணைன்னு வரும். ஸோ மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வரும். அதாவது ரெட்டு சொல்லி இன் போட்டு இன்னும் வரும், மூணு சொல்லி இன் போட்டு இன்னும் வரும். இந்த மண்ணையும் உண்டு, இந்த மண்ணையும் உண்டு. எல்லாமே எதுக்கு? மன்னார்குடிங்கிற பேருக்கு. நாகப்பட்டினம் அப்படின்னா நாகை, இது தெரிஞ்சதுதான். புதுக்கோட்டை அப்படின்னா புதுகைன்னு வரும். நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சுப்போம்னா கோட்டை கையில் தானே கட்டுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சு அதில் புதுகைன்னு போட்டுருவோம். ஏன்னா புது வைக்கும் கைக்கும் உங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால கோட்டையை வந்து கையில் தான் கட்டுவோம். புதுக்கோட்டைனா என்ன வரணும்? புதுகை வரணும்னு நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதே புதுக்கோட்டைக்கு புது மைன்னு ஒரு பேர் வரணும். கோட்டை எப்பவுமே புதுக்கோட்டையாக தானே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ புது மைன்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. அடுத்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிக்கு தான் என்னது? புதுச்சேரின்னு சொல்லுவோம். பாண்டிச்சேரின்னு சொல்லுவோம், புதுச்சேரின்னு சொல்லுவோம். அந்த புதுச்சேரி இன்னும் மாதிரி சொல்லுவோம், என்னது? புதுவைன்னு சொல்லுவோம். எங்கே போகிற? புதுவைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லணும். புதுகைன்னா என்ன வரும்? புதுக்கோட்டை வரணும். புதுவைன்னா என்ன வரணும்? புதுச்சேரி வரணும். ஸோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து கும்பகோணம், அதை என்னன்னு சொல்லுவோம்? குடந்தைன்னு சொல்லுவோம். கும்பகோணத்தை என்னன்னு சொல்லுவோம்? குடந்தை அப்படிம்போம். ஓகே.
திருச்சிராப்பள்ளி எல்லாருக்கும் தெரியும், திருச்சின்னு வரும். அடுத்து சோழநாடு சோநாடுன்னு வரும். அதில் மூணு சுழி நேரம் இருக்குது பார்த்துக்குங்க. சோழநாடு சோநாடு. நாகப்பட்டினம் வழக்கம் போல் நாகை. அதுக்கப்புறம் உதகமண்டலம் எல்லாருக்கும் தெரியும், ஊட்டி. பைம்பொழில்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மருவு கண்டிப்பாக கேட்பாங்க, பம்புலின்னு வரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பைம்பொழிலோட மருவு வந்து பம்புலின்னு வரும். அடுத்து கோவன்புத்தூர், இதோட மருவு வந்து கோயம்புத்தூர்னு வரும். ஏன் வரும் நோட் பண்ணிக்கோங்க. கோவன்புத்தூர் வே வரும். கோவன்புத்தூரோட மருவு என்ன? கோயம்புத்தூர். அடுத்து அதே கோயம்புத்தூருக்கு இன்னொரு மருவு இருக்குது, கோவைன்னு சொல்லுவோம்ல, எங்கே போகிற? கோவை போகிறேம்மா இல்லையா? அப்போ கோவைன்னு ஒன்று இருக்குது. அடுத்து தேவக்கோட்டை, இதோட மருவு பார்த்தீங்கன்னா தேவோட்டைன்னு வரும். ஸோ தேவக்கோட்டையோட மருவு என்ன? தேவோட்டைன்னு வரும். ஸோ திருநெல்வேலியோட மருவு எல்லாருக்கும் தெரியும், நெல்லைன்னு வரும். திருநெல்வேலிக்கு நெல்லை. அடுத்து செங்கல்பட்டு பார்ப்போம். செங்கல்பட்டுக்கான மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கைன்னு வரும். சரிங்களா? செங்கல்பட்டுக்கு செங்கை. அடுத்து திருநின்ற ஊர், இதுக்கான மருவு வந்து திண்ணனூர்னு வரும். திருநின்ற ஊருக்கான மருவு திண்ணனூர். அடுத்து தஞ்சாவூர் எல்லாருக்கும் தெரியும்ல, தஞ்சைன்னு வரும் இல்லையா? தஞ்சைங்கிறது தான் தஞ்சாவூரோட மருவு. ஆறு காடு அப்படிங்கிற ஊரோட மருவு என்னன்னு தெரியணும். ஸோ சொல்லும் போதே அந்த ஊர் வருது இல்லையா? ஆறு காடு, அதை இப்போ என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்? ஆற்காடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஆறு காடு தான் அதோட ஒரிஜினல் பேர். நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆற்காடுங்கிறோம். அடுத்து அரைக்கல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அரைக்கல் அப்படிங்கிறத மருவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாமக்கல்னு வரும். சொல்லப்போனால் நாமம் போட்டு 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 கல் பாதி ஆகிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சு அரைக்கல்னு எடுத்துடணும். அப்போ அரைக்கல் அப்படிங்கிறதுக்கு நாமக்கல்னு வரும். அடுத்து அருப்புக்கோட்டை அப்படிங்கிறதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவைன்னு வரும். ஸோ அருப்புக்கோட்டையோட மருவு என்ன? அறுவை. இதை இன்னொரு பேர்லையும் சொல்லுவாங்க, திருநல்லூர்ம்பாங்க. ஸோ திருநல்லூரும் எதோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை அப்படிங்கிற ஊரோட மருவு. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர், இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவின்னு சொல்லுவோமா. ஸ்ரீவில்லிபுத்தூரோட மருவு என்ன? ஸ்ரீ வி மட்டும். அடுத்து ஸ்ரீவைகுண்டம், இதோட மருவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைன்னு சொல்லுவாங்க. அது ஸ்ரீ வி, இது ஸ்ரீ வை. அடுத்து பாளையங்கோட்டை, இதோட மருவு பாளை, அவ்வளோதான். பாளையங்கோட்டையோட மருவு பாளை. காஞ்சிபுரத்தோட மருவு காஞ்சின்னு சொல்லுவோம் இல்லையா? காஞ்சிபுரத்துக்கு காஞ்சி. உசிலம்பட்டி, இதோட மருவு என்ன? உசிலை அப்படிம்பாங்க. உசிலம்பட்டியோட மருவு உசிலை. வேதாரண்யம், இதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதை அப்படிம்போம். ஸோ வேதாரண்யத்தோட மருவு என்ன? வேதை அப்படிம்பாங்க. மயிலாடுதுறை மருவு தான் மாயூரம்னு வரும். சரிங்களா? மயிலாடுதுறையோட மருவு என்ன? மாயூரம் நோட் பண்ணிக்கணும். அடுத்து நாகர்கோயில், இதோட மருவு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை கேள்விப்படுவோம். நாஞ்சில் நாட்டான்னு ஒருத்தர் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ நாகர்கோயிலோட மருவு தான் நாஞ்சில்னு வரும். சரிங்களா? அடுத்து இன்னொன்று நம்ம ராமநாதபுரம், இது கண்டிப்பாக கேட்பாங்க நான் நினைக்கிறேன். ராமநாதபுரம் அப்படிங்கிறத முகவைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ராமநாதபுரத்தை என்னன்னு சொல்லுவோம்? முகவை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கரிவலம் வந்தநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. கரிவலம் வந்தநல்லூர் ஒரு பெண்ணில் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான மருவு வந்து கருவைன்னு வரும். ஸோ கரிவலம் வந்தநல்லூர் மருவென்ன? கருவை. ஓகேவா? அடுத்து கருந்தட்டை குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. கருந்தட்டை குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ இதோட மரு வந்து கரந்தைன்னு வரும்.
திருவண்ணாமலை, இது கண்டிப்பாக கேட்பாங்க. திருவண்ணாமலை மருவு என்ன அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சோழிங்கநல்லூர், இதுக்கான மருவு வந்து சோளிங்கர்னு சொல்லுவோம். அந்த லகரம் இந்த லகரமாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது தடவை வருதுன்னு நினைக்கிறேன். சோழிங்கநல்லூர், சோளிங்கர். அடுத்து சேந்தமங்கலம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம்? சேந்தைன்னு சொல்லுவோம். சேந்தமங்கலம் அப்படிங்கிறத சேந்தைன்னு சொல்லுவோம். மயிலாடுதுறை அப்படிங்கிறதோட மருவு பார்த்தீங்கன்னா மாயூரம்னு வரும். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா மயிலாடுதுறைக்கு மயிலைன்னு போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. ஸோ மயிலாடுதுறைக்கான மருவு என்ன அப்படின்னு கேட்டால் மாயூரம்னு சொல்லணும். அப்போ மயிலைங்கிறது எதுக்கு வரும்? மயிலாப்பூருக்கான மருவு தான் என்னது? மயிலைன்னு வரும். இதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கணும். இது எல்லாரும் தப்பு பண்ணக்கூடிய விஷயம். அடுத்து சிங்காநல்லூர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குது. சிங்காநல்லூர் இதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கைன்னு சொல்லணும். சிங்காநல்லூருக்கு சிங்கை. அடுத்து சிங்களாந்தபுரம், சிங்களாந்தபுரம் அப்படிங்கிற இந்த ஊருக்கான மருவு பார்த்தீங்கன்னா சிங்கைன்னு சொல்லணும். இதுக்கும் சிங்கை தான், சிங்காநல்லூருக்கும் சிங்கை தான். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அலங்காநல்லூர், அது என்னன்னு சொல்லுவோம்? அலங்கைன்னு சொல்லணும். அலங்காநல்லூர் என்னன்னு சொல்லணும்? அலங்கைன்னு சொல்லணும். அடுத்து அறந்தாங்கி, அறந்தாங்கி நிசான்னு ஒருத்தவங்க உண்டு இல்லை, ஸோ அதுக்கான மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறந்தைன்னு சொல்லணும். அறந்தாங்கிக்கான மருவு அறந்தை. அடுத்து அம்பாசமுத்திரம், இதுக்கான மருவு என்னன்னு தெரியணும். அம்பாசமுத்திரம் இதுக்கான மருவு வந்து அம்பைன்னு வரும். சரிங்களா? அம்பாசமுத்திரத்துக்கு அம்பைன்னு வரும். சங்கரன் கோயில் இதுக்கான மருவு என்னன்னு கேட்பாங்க. சங்கரன் கோயிலுக்கான மருவு வந்து சங்கைன்னு வரும். சரிங்களா? அம்பாசமுத்திரத்துக்கு அம்பை, சங்கரன் கோயிலுக்கு சங்கைன்னு வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க பரமக்குடி. பரமக்குடிங்கிற ஊர்லாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஸோ இதோட மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பைன்னு வரும். பரமக்குடி பரம்பைன்னு வரும். சரிங்களா? அடுத்து விருதுநகர். ஸோ இது அடிக்கடி கேட்பாங்க. விருதுநகருக்கான மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதைன்னு வரும். விருதுநகருக்கு விருதைன்னு வரும். அடுத்து மணப்பாறை. மணப்பாறை மாடு கட்டி அந்த பாட்டு கூட ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? ஸோ மணப்பாறைக்கான மருவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணவைன்னு வரும். சரிங்களா? இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய மருவு சொற்கள் பார்த்துருக்கோம். ஸோ அது எல்லாமே மறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.